நியூசிலாந்து Team அவங்க World Cup டீமை அறிவிச்சிட்டாங்க. ஸோ அவங்க எப்போவுமே சிம்பிளாக இருப்பாங்க அவங்க Team செலெக்ஷனில். ஸோ அவங்க டீமில் செலெக்ஷன் தான் சிம்பிளாக இருக்குமே தவிர அவங்க Players செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் Kane Williamson captain, Finn Allen, Trent Boult, Michael Bracewell, Mark Chapman, Devon Conway, Lockie Ferguson, Matt Henry, வழக்கம் போல் Tim Southee, Ish Sodhi and Mitchell Santner எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ரெகுலரான அவங்களோட டீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க Team பார்த்திங்கன்னா ரொம்பவே செட்டிலாக இருக்குது. அவங்க டீமில் எல்லா பேசிஸும் கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல Team. அவங்க இந்த T20 World Cup இல் கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. எப்பவும் போல் World Cupனாலே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஃபைனல் தான் ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க. சரி பார்ப்போம் இந்த World Cupஇல் என்ன பண்ணுறாங்கன்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.